வணக்கம் மக்களே, பீட்ரூட் ஜூஸும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். ஸோ நீங்கள் மற்ற ஜூஸை வந்து இயல்பாக எடுத்துக்கிறதுன்னு போலவே நீங்கள் பீட்ரூட் ஜூஸும் தினமும் ஒரு டம்ளர் தாராளமாக குடிக்கலாம். நைட்ரிக் ஆக்சைடு பீட்ரூட் ஜூஸில் இருக்கிறதால இது ரத்த நாளங்களை நமக்கு தளர்த்துறதுக்கும் ரத்த நாளங்களை விரிவுபடுத்துறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்படி பண்ணுறதால நம்மளுக்கு ரத்த ஓட்டத்தை இது வந்து மேம்படுத்தும். எந்த விதமான ரத்த அழுத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்காது. ஸோ ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு ரத்தங்களை வந்து தடையில்லாமல் ஓட வைக்கிறதுக்கு பீட்ரூட் உதவிகரமாக இருக்கும். பீட்ரூட் ஜூஸை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கும் போது இதய நோயுடைய அபாயத்தை குறைக்கும். ஒட்டுமொத்த ஒரு இதய நலனை உங்களுக்கு இந்த பீட்ரூட் ஜூஸ் மேம்படுத்துவதாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ தொடர்ந்து நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறதால என்னென்ன விதமான நோய்கள் மேலும் உங்களுக்கு குணப்படுத்தப்படுது அப்படின்னு பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் beetroot juice. beetroot juice உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை எப்போ அதிகரிக்கும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கும் போது தான் அது சாத்தியம். பீட்ரூட்ல நைட்ரேட்டுகள் வந்து இருக்கு. இது உங்களுடைய உடல்ல நைட்ரிக் ஆக்சைடாக மாற்றப்படும். இந்த நைட்ரிக் ஆக்சைடு ரத்த நாளங்களை தளர்த்துறதுக்கும் விரிவுபடுத்துறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். ஸோ இதனால உங்களுடைய இதய ஆரோக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் பீட்ரூட் ஜூஸை தாராளமாக குடிங்க. உங்களுடைய செயல்திறனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேம்படுத்திக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸை தினமும் நீங்கள் ஒரு டம்ளர் குடிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு விளையாட்டு வீரராக இருக்கீங்க அல்லது நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க விரும்புறீங்க அப்படின்னா நீங்கள் பீட்ரூட் ஜூஸை உங்களுடைய ரகசிய ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அந்த சுறுசுறுப்பை நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். பீட்ரூட் ஜூஸ்ல இருக்கக்கூடிய நைட்ரேட்டுகள் தசைகளுக்கு ஆக்சிஜன் விநியோகத்தை அதிகரிக்குது. மேலும் வந்து நீங்கள் மிகவும் திறமையாக உடற்பயிற்சி செய்ய அனுமதிக்குது. பீட்ரூட் ஜூஸ் சகிப்புத்தன்மையை மேம்படுத்துது, தசை சோர்வை குறைக்குது மற்றும் உடற்பயிற்சி செய்யக்கூடிய செயல்திறனை மேம்படுத்துது. ஸோ செயல்திறனை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் பீட்ரூட் ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் குடிங்க. மூளை ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் பீட்ரூட் ஜூஸை குடிக்கலாம். பீட்ரூட் ஜூஸில் இருக்கக்கூடிய இயற்கை நைட்ரேட்டுகள் உங்களுடைய இதய அமைப்புக்கு மட்டும் பயன் தருவது கிடையாது, கூடவே உங்களுடைய மூளையினுடைய ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். மூளைக்கு மேம்படுத்தப்பட்ட ரத்த ஓட்டம், அறிவாற்றல், செயல்பாடு, நினைவாற்றல் மற்றும் மன தெளிவை உங்களுக்கு மேம்படுத்துறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய உணவுல நீங்கள் பீட்ரூட் ஜூஸை சேர்த்துக் கொள்வதன் மூலம் வயதாகும் போது கூட உங்களுடைய மனதை, உங்களுடைய அந்த மூளையை நீங்கள் கூர்மையாக பராமரிக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். ஸோ மூளையை பராமரிக்கிறதுக்கு, செயல்திறனை நீங்கள் அதிகப்படுத்தி மூளையை சுறுசுறுப்பாக ஆக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் பீட்ரூட் ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் கட்டாயமாக குடிங்க. அழற்சியை எதிர்த்து போராடும் beetroot juice. பீட்ரூட் ஜூஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பீட்டாலைன்கள் போன்ற அழற்சி எதிர்ப்பு சேர்மங்கள் நிறைந்திருக்கு. ஸோ இந்த இயற்கை சேர்மங்கள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடுறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் உடல் முழுவதுமாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்குது. மேலும் பல்வேறு நோய்களுடைய அபாயத்தையும் குறைக்குது. ஸோ அழற்சி, நாள்பட்ட அழற்சி நோய்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை குணப்படுத்திக்கொள்ள வராமல் தடுக்க நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். தோல் ஆரோக்கியத்தை கூடவே உங்களுக்கு பாதுகாக்கும் beetroot juice. பீட்ரூட் ஜூஸில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் ஆரோக்கியமான மற்றும் பொலிவான சருமத்திற்கு பங்களிக்குது. இது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடுறதுக்கும் வயதான அறிகுறிகளை உங்களுக்கு குறைக்கிறதுக்கும் தெளிவான நிறத்தை உங்களுக்கு மேம்படுத்துறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. உங்களுடைய உணவில் நீங்கள் பீட்ரூட் ஜூஸை சேர்த்துக்கொள்வது உங்களுடைய சருமத்திற்கு இயற்கையான ஆரோக்கியமான பளபளப்பை கொடுக்கும். ஸோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக உங்களுடைய ஃபேஸ் இருக்கும். உங்களுடைய ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நீங்கள் அழகுபடுத்திக்கணும் அப்படின்னா பீட்ரூட் ஜூஸை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. உங்களுடைய தினசரி உணவில் பீட்ரூட் ஜூஸை நீங்கள் சேர்த்துக்கொள்வது உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்துறதுக்கு எளிய மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு வழி. உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் செயல்திறனை அதிகரிக்கிறதுக்கும் மூளையினுடைய செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கும் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை நீங்கள் பெறுவதற்கு தினமும் ஒரு டம்ளர் பீட்ரூட் ஜூஸ் குடிங்க. ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.